தமிழ்த்தாய் வாழ்த்தோடு இந்த நிகழ்ச்சி தொடங்குகின்றது. தமிழ்த்தாய் வாழ்த்து என்பது puratchikkavignar paavendhar barathidasan எழுதிய பாடல். புதுச்சேரியிலே அதுதான் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடல். தொடர்ந்து சென்னையிலே அந்த பாடலை தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலாக பாடி வருகின்ற இசைமணி சித்ராமணி அவர்கள் இப்பொழுது அந்த தமிழ் மொழி வாழ்த்தினை பாடுவார்கள்.
செம்மையை செய்பவள் நீயே, மாண்புகள் நீயே, என் தமிழ் தாயே, வீழ்வாரை வீழாது காப்பவள் நீயே, வீரனின் வீரமும் வெற்றியும் நீயே, தாழ்ந்திடும் நிலையினில் உனை விடுப்பேனோ, தமிழன் என்றாலும் தலை குனிவேனோ, சூழ்ந்தின்பம் நல்கிடும் பைந்தமிழ் அன்னாய், தோன்றுடல் நீ உயிர் நான் மறப்பேனோ, செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தே, நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே, முந்தைய நாளினில் அறிவுமில்லாது, முந்தைய நாளினில் அறிவுமில்லாது, மொய்த்தனன் மனிதராம் புது புனல் மீது, செந்தாமரை காடு பூத்தது போலே, செழித்த என் தமிழே ஒளியே வாழி, வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீ.
அடுத்து இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை வழங்குவதற்காக நம்முடைய அமைப்பினுடைய தலைவரும் நான் ஓர் IAS academy நிறுவனத்தினுடைய நிறுவனருமாக இருக்கின்ற பேராசிரியர் தமிழ் இயலன் அவர்கள் இப்பொழுது வரவேற்புரை வழங்குவார்கள்.
நண்பர்களே வணக்கம். உலகம் உண்ணவும் உடுத்த உடுப்பாய் புகழ்வேன் உடைமை மக்களுக்கு பொது, பொதுவில் நடத்து புவியை நடத்து, வானை போல மக்களை தாவும் வெள்ள அன்பால் இதனை குள்ள மனிதர்க்கும் கூறடா தோழனே என்று உலக உருண்டையின் உச்சியிலே நின்று பாடிய பாவேந்தருடைய 134வது பிறந்த நாள் விழாவுக்கு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் paavendhar பாசறையின் சார்பான அன்பான வணக்கமும் வரவேற்பும். 134 ஆண்டுகள் வாழ்ந்து நிறைவடைந்திருக்கிற ஒரு கவிஞனை நாம் இன்றும் நினைக்க வேண்டிய சூழலிலே சமூகம் இருக்கிறது என்பதே நாம் மிகுந்த கவனத்திற்குரிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஒரு முழுமை பெற்ற கவிஞனாக பாவேந்தர் இருந்திருக்கிறார் என்பதை நாம் அறிவோம். பெண்ணுரிமையை எடுத்து பாடியவர். உங்களது கவியரங்க மேடைகளிலே நாம் கேட்டதைப் போல பெண்கட்கு கல்வி வேண்டும் உலகினை பேணுதற்கே, பெண்கட்கு கல்வி வேண்டும் குடித்தனம் பேணுதற்கே, பெண்கட்கு கல்வி வேண்டும் மக்களை பேணுதற்கே, பெண்கட்கு கல்வி வேண்டும் கல்வியை பேணுதற்கே என்ற அடிப்படை சிந்தனையிலிருந்து பெரியாரியத்தினுடைய அனைத்து கூறுகளையும் பாடிய கவிஞனாக பாவேந்தர் இருக்கிறார். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்க வந்திருக்கிற எங்களது அன்பிற்குரிய தாக்கு திவாகரன் அவர்கள், நாம் அடிக்கடி சொல்வதைப் போல அவருடைய பெயரிலேயே தகுதி இருக்கிறது. மிகச்சிறந்த கூர்மையான திராவிட சிந்தனையாளர், பேசுகிற இடங்களிலெல்லாம் திராவிட சிந்தனைகளை தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறவர், மதிப்பிற்குரிய கரந்தை தமிழ்ச்சங்கத்தினுடைய நிறுவனர் ஐயா உமா மகேஸ்வரனார் அவர்களுடைய பெயரன் ஐயா அவர்களை நமது கைத்தட்டலோடு அன்பு பாராட்டி வரவேற்கிறோம். அதுபோல இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கிற சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசராக இருந்து பணியாற்றி இருக்கக்கூடிய அன்பிற்குரிய ஐயா ஞானப்பிரகாசம் ஐயா அவர்களை நமது அன்பு பாராட்டி வரவேற்கிறோம். தான் பணியாற்றிய காலத்தில் மிகச் சரியான நேர்மையான நயமைகளை வழங்கியிருக்கிறவர், நீதிகளை வழங்கியிருக்கிற வள்ளுவருடைய செங்கோன்மை அதிகாரத்தின் வழியிலே பயணித்துக் கொண்டிருக்கிற ஐயா அவர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். அதுபோலவே இன்றைய நிகழ்ச்சியின் இயக்குநராக இருந்து நான் எனது வரவேற்புரைக்கு பின்பு நோக்க உரை ஆற்ற இருக்கிற இந்த paavendhar பாசறையினுடைய ஆணிவேராக இருந்து பல்லாண்டுகளாக இந்த இயக்கத்தை நடத்தி வருகிற அன்பிற்குரிய ஐயா முனைவர் இளமாறன் ஐயா அவர்களை அன்பு பாராட்டி வரவேற்கிறோம். அவர் நாம் எப்பொழுதும் முகம் இளமாறன் என்று குறிக்கிறோம். ஆனாலும் அவருக்கு மனதுக்கு பிடித்த அடையாளம் அதையும் விட கூடுதலாக paavendhar பாசறையின் நிறுவனர் தலைவர் என்பதுதான் என்பதையும் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கிறோம். நண்பர்களே, தொடக்கத்திலேயே மொழி வாழ்த்து பாடிய அம்மா சித்ராமணி அம்மா அவர்களுக்கும் பத்மநாபன் அவர்களுக்கும் ஜெகதீசன் நம்முடைய இன்னொரு ஐயா கூட பண்ணாங்க அவர்களுக்கும் ஜெகதீசன் ஐயா எல்லோருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். வாழ்த்துரை வழங்க இருக்கிற இன்றைக்கு தமிழகத்தினுடைய மரபு கவிதை வரிசையிலே முதலிடத்தில் இருக்கக்கூடிய எங்களது பெருமைக்குரிய பண்ணை தமிழ்ச்சங்கத்தினுடைய அமைப்பாளர் ஐயா கவிக்கோ துரை வசந்தராஜன் அவர்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருதினை பெற இருக்கிற பாவேந்தர் மரபு பாவலர் விருதினையும் 5000 பொற்கிழியும் பெறுவதற்காக வந்திருக்கிற மதுரை பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் எங்களது அன்பிற்குரிய ஐயா முருகானந்தம் ஐயா அவர்களை வரவேற்கிறோம். நிறைவாக நன்றி உரையாற்றிருக்கிற இந்த அமைப்பினுடைய துணைத் தலைவரும் புரவலருமான ஐயா முருகையன் அவர்களுக்கும் நமது கைத்தட்டல்களால் நன்றிகளை சொல்லுவோம். நண்பர்களே, இந்த இசையரங்கமும் கவியரங்கமும் மிகச்சிறப்பாக நிகழ்ந்தேறி இருப்பதற்கு நீங்கள் அனைவரும் காரணமாக அமைகிறீர்கள். நான் நிகழ்ச்சியின் இடையிலேயே உங்கள் அனைவருக்கும் வரவேற்பை சொல்லியிருக்கிறேன். ஐயா டி.கே. இளங்கோவன் ஐயாவிலிருந்து கஸ்தூரி ராஜாவிலிருந்து எல்லோரையும் குறிப்பிட்டிருக்கிறோம். அந்த இணைப்புரைக்கு பின்னால் அரங்கத்திற்கு வந்திருக்கிற எங்களது பெருமைக்குரிய வாமுசு திருவள்ளுவன் ஐயா அவர்களுக்கு நமது கைத்தட்டல் வரவேற்பினை சொல்லுவோம். தமிழக அரசினுடைய இருவரும் விருதுகளை பெற்றிருக்கிற எங்களது பெருமைக்குரிய ஆய்வறிஞர் ஐயா வீரமணி அவர்களுக்கும் நமது கைத்தட்டல்களால் வரவேற்பை சொல்லுகிறோம். நிழற்படம் எடுத்துக் கொண்டிருக்கிறவர் நம்முடைய ஒளியை பதிவு செய்து காணொலியில வெளியிட இருக்கிற ஐயா அவர்களுக்கும் நமது நன்றி. பணிகளை செய்து கொண்டிருக்கிற தம்பிகளுக்கும் கவிஞர்களுக்கும் நன்றியை சொல்லி ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். பொதுவாகவே இந்த விவாதத்தை நாம் தொடர்ந்து அரங்கத்திலே கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். பாரதியை தூக்கி பிடிக்கிற அளவுக்கு பாவேந்தரை இந்த சமூகத்தில் ஏன் தூக்கி பிடிக்கப்படுவதில்லை என்ற கேள்வி இருந்து கொண்டே இருக்கிறது. நமது அன்பிற்குரிய சிந்தனையாளர், இந்த ஆண்டினுடைய தமிழக அரசினுடைய பாவேந்தர் விருதினை பெற்றிருக்கிற நமது அன்பிற்குரிய வாலாஜா வல்லவன் அவர்கள் ஒரு நூலில் எழுதியிருக்கிறார்கள், திராவிடர் இயக்க பார்வையில் பாரதி என்கிற ஒரு நூல். நண்பர்களே, பாரதியின் மீது கவிதைகள் மீதும் நமக்கு விமர்சனம் வைக்க வேண்டும் என்பதில்லை நமது விருப்பம். பாரதி வாழ்ந்த வாழ்க்கை உண்மையானது, பாரதி போராடிய வாழ்க்கை உண்மையானது. ஆனால் பாரதியின் தாள்களை திருத்த வந்த நம்மை போன்ற பேராசிரியர்கள் அவர்களுக்கு கொடுத்த மதிப்பெண் அதிகமானது. அவருக்கு 60 மதிப்பெண் 95 மதிப்பெண்ணை போட்டோம். ஆனால் அதே நேரத்தில் தமிழ் உணர்வை, பொது உடைமையை, பெண்ணுரிமையை, சாதி மதத்திற்கு எதிரான செய்திகளை, இன்னும் சொல்ல போனால் சாய்பாபாவை குறித்து நேரடியாக திட்டியிருக்கிறார் பாவேந்தர். உலகம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்த பாவேந்தரை மட்டுமல்ல, பாரதியின் சமகாலத்தில் இருந்த நாமக்கல் ராமலிங்க பிள்ளையை, கவிமணி தேசிக விநாயகன் பிள்ளையை, அண்மை காலமாக நாம் மீட்டெடுத்து படித்துக் கொண்டிருக்கிற தமிழ் ஒளியை எல்லாம் நாம் கவனிக்க தவறிவிட்டோம்.
பாரதிக்கு எத்தனை மதிப்பெண் என்பதிலே குறைக்க வேண்டும், கூட்ட வேண்டும் என்பது நமது கருத்து அல்ல. அவர் மீது வெளிச்சம் தந்த அளவுக்கு ஏன் பாவேந்தர் மீது வெளிச்சம் வரவில்லை, தரப்படவில்லை என்றால் அதற்கு பின்னால் ஒரு நுண் அரசியல் இருக்கிறது. அது மொழி உணர்வும் தமிழ் தேசிய சிந்தனைகளும் எழுச்சி பெற்றுவிடுமோ என்று நினைக்கிற இந்தியாவை பாரதம் என்று பெயர் மாற்றியவர்களிடத்திலே இருக்கிற நுண் அரசியல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி, நாம் நடத்துகிற நிகழ்ச்சிகளிலே, நாம் நடத்துகிற மாணவர் போட்டிகளிலே தொடர்ந்து பாவேந்தரையும் நான் பட்டியலிட்டிருக்கிற கவிஞர்களையும் அதிகமாக முன்னிலைப்படுத்துவோம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை அரங்கம் நிறைந்து வந்திருக்கிற கவிஞர்களுக்கும் படைப்பாளிகளுக்கும் சிறப்பு ஆளுமைகளுக்கும் paavendhar பாசறையின் சார்பாக வரவேற்பினை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.